Senai kilangu poriyal செய்யலாம். கட் பண்ணிக்கலாம். இப்படி கட் பண்ண பிறகு நம்ம தோல் அப்படியே எடுத்துக்கலாம். இதை இப்படி செஞ்சோம்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நல்லா கழுவிட்டு வந்துடுறேன். கட் பண்ணிக்கலாம். இந்த அளவு போட்டுக்கோங்க. சின்ன சின்னதாக கரெக்டாக ஒரே சேமாக இருக்கணும். ஒன்றும் பெருசுமாக நம்ம செஞ்சோம்னா குழஞ்சி போயிடும். இது குழையாமல் செஞ்சால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் கட் பண்ணி கழுவிட்டு வந்துட்டேன். அடுப்பு ஆன் பண்ணி குக்கர் பாத்திரம் வச்சுருக்கேன். அப்படியே இதில் போட்டுக்கலாம். இன்னும் இஞ்சி துண்டு இதையும் போட்டுக்கலாம். இது கேஸ் பொருள், அதனால அவசியம் இஞ்சி போட்டுக்கோங்க. மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். குக்கரை மூடி ஒரு விசில் வந்தோன்னா நம்ம ஓப்பன் பண்ணி விட்டுறணும். குழையாமல் பதமாக வேக விட்டு எடுத்துக்கணும். இந்த பதம் காமிக்கிறேன் பாருங்க. நசுங்கினா நசுங்கப்படுது. இந்த பதத்துக்கு தான் இருக்கணும். வெந்துருச்சு. தண்ணி வடிச்சுக்கலாம். இஞ்சி துண்டு வேணான்னா பொறிக்கிடலாம், இல்லை அப்படியே இருக்கிறதுனாலும் இருந்துக்கலாம். நம்ம வசதி தான். சாப்பிடும்போது சாப்பிட்டுக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி வடச்சட்டி வச்சிருக்கேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். கடுகு அரை ஸ்பூன், உளுந்து அரை ஸ்பூன், வரமிளகா 2 கிள்ளினது, கருவேப்பிலை கொத்து வணக்கி விட்டுக்கலாம். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது நல்லா வணக்கிக்கலாம். தண்ணி வடித்து வச்சுருக்க காயை போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, நல்லா கலந்து விட்டுக்குவோம். காய் பதமாக வெந்திருக்கணும். வேகலைனாலும் உங்களுக்கு வந்து நாக்கெல்லாம் பிச்சுக்கும். அதில் நம்ம கவனமாக இருக்கணும். குழையும் விடக்கூடாது. அடுப்பு மீடியமாக வச்சு நல்லா 2 நிமிஷம் நல்லா கிளறி விட்டிங்கன்னா இந்த மஞ்சள் வாசம் போய் உப்பெல்லாம் எல்லா பக்கமும் சோர்ந்து சூப்பராக நல்லாயிடும். தேங்காய் பூ போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்குவோம். தண்ணிலாம் தெளிக்கக்கூடாது. சேனைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நான் இப்படி தான் செய்வேன். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும். பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. குழையாமல் பதமாக இருக்க வச்சு விரும்பி சாப்பிடுவாங்க. சேனைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.